திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு அவசர கூட்டமாக நேற்று காலையிலே கூடியது. கூட்டத்திலே கலந்து கொண்டவருடைய அனைத்து கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் பேச வைத்து அந்த கருத்துக்களை எல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் கேட்டார்கள். ஏறத்தாழ ஒரு மதியம் ஒன்றரை மணி அளவிலே இடைவேளை விடப்பட்டு மீண்டும் மூன்றரை மணி அளவிலே துவங்கி ஆறு மணி அளவிலே அந்த செயற்குழு நடைபெற்றது. எல்லோருடைய கருத்துக்கு பிறகு இறுதியாக ஒரு தீர்மானத்தை வெளியிடுத்தோம். என்ன தீர்மானம் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே இருக்கிற ஓராண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அதிமுக ஆட்சி மக்கள் பிரச்சனையும் கவனிப்பதில்லை, மக்களுடைய கோரிக்கைகளையும் அலட்சியப்படுத்துகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்து வந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு மக்கள் தலையிலே வரி சுமையை ஏற்றிருக்கிறார்கள். இதையெல்லாம் மறைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை கைது செய்கிறார்கள். கைது செய்வது மாத்திரம் பரவாயில்லை என்று விட்டுவிட்டு நாங்களும் அதற்காக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம், எல்லாம் செய்து பார்த்தோம். ஆனால் இப்பொழுது இறுதி கட்டமாக குண்டர் சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு திமுகவினரை சிறையிலே வைக்கிறார்கள். ஓராண்டு காலம் ஆட்சியில இருந்து ஒரு ஆட்சி மக்களிடத்திலே நல்ல பெயரை சம்பாதித்திருக்க வேண்டியதுக்கு பதிலாக இந்த ஓராண்டு காலத்திலே பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வரியை ஏற்றி வைத்துவிட்டு பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி எல்லா வகையிலும் உயர்வுகளை ஏற்றி நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் வாழ வழி இல்லாமல் அவதிப்படுகிற சூழ்நிலையை கண்டிக்கிற வகையிலும், மக்கள் பிரச்சனை கவனிக்காது தன்னுடைய கட்சி ஆட்சியிலே இருக்கிற தொண்டர்களை மாத்திரமே கவனிக்கிற ஒரு ஆட்சியாக இருக்கிற இதை கண்டிக்கிற வகையிலையும், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு குண்டர் சட்டம் போன்ற எத்தனையோ சிறைச்சாலைகளை சந்தித்த திமுக இப்படி அசிங்கப்படுத்துகிற வழக்குகளை போடுவதற்கு காரணத்தினால்தான் சிறைச்சாலையை கண்டு பயந்தல்ல, குண்டர் சட்டம் போன்ற ஒரு மகா மட்டமான ஒரு வழக்குகளை ஒருவர் மீது போடுவது என்பது கண்டிக்கத்தக்கது என்பதை இணைத்து ஏறத்தாழ மூன்று கோரிக்கைகளை உள்ளடக்கி இந்த மக்களுக்காக ஒரு நீண்ட போராட்டத்தை நடத்திட வேண்டும். காரணம், நாம் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம் இந்த ஓராண்டு காலத்திலே மக்கள் பிரச்சனைக்காக. ஆக எல்லா பிரச்சனையும் சேர்த்து ஒரு பெரிய போராட்டமாக நடத்திட வேண்டும் என்று எல்லா செயற்குழுக்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க, சரி, சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிப்போம், நான்காம் தேதியிலிருந்து நிரப்புவோம் என்று சொல்லியிருக்கிறோம். நான்காம் தேதி என்றால் நான்காம் தேதியோடு முடிந்து விடாது அந்த போராட்டம். ஒருவேளை காவல்துறையில நான்காம் தேதி காலையிலே போராடுகிற எங்களை கைது செய்து மாலையிலே விடுவார்கள் ஆனால் ஐந்தாம் தேதியும் போராடுவோம், ஆறாம் தேதியும் போராடுவோம். அதுதான் நாலாம் தேதியிலிருந்து சிறை நிரப்பும் போராட்டம் என்று அறிவித்திருக்கிறோம். ஆக இது மக்கள் பிரச்சனைக்காகவும் அதே நேரத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை இந்த அரசு கவனிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடும் திமுகவை பழிவாங்குவதை கண்டித்தோம். இது ரெண்டு இணைத்து தான் இந்த போராட்டம் நடைபெறுவது என்பதை முதலிலே செயற்குழு எங்களுக்கு தெளிவுபடுத்தி, ஆக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு இறுதி வடிவம் காண வேண்டும் என்று மக்கள் மன்றத்திலே நான் நேற்று மாலை பொதுக்கூட்டம் மூலமாக இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைத்து தலைவர் கலைஞர் அவர்கள் உரையாற்றினார், தலைவர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எதிர்கட்சியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் மன்றத்தை பொறுத்தவரையிலே அதிமுகவுக்கு மாற்று சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆகவே இந்த கட்சி கையில் எடுத்தால்தான் பிரச்சனைகள் தீரும் என்ற காரணத்தினால்தான் கலைஞர் பொறுத்து பொறுத்து பார்த்து ஓராண்டுகளுக்கு பிறகுதான் இந்த சிறை நிரப்புகிற போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். ஆக மக்கள் பிரச்சனை தீரும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. திமுக மீது பழிவாங்குவது குறையும் என்கிற நம்பிக்கையும் இருக்கிறது.